Hi hello எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஜிஆர்டியில் வாங்கின கிஃப்ட்டு பொருட்கள் தாங்க பார்க்கலாம் வாங்க. என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன்றதை அவங்கள்ட்ட காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்தமாரி பெரிய பாக்ஸாக இருந்துச்சுனாக்கா 2 கிஃப்ட்டு வச்சுருப்பாங்க. நம்ம வந்து ஒரு 20,000 மேலே 50க்குள்ளே எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 2 கிஃப்ட்டு வச்சு நம்ம வாங்கிக்கலாம். இதில் என்ன பொருள் இருக்கிறத பார்க்கலாம் வாங்க. எனக்கு அதுக்குள்ளார 2 கொடுத்துருந்தாங்க. 2 ஸ்பூன் கரண்டி, நல்லா அழுத்தமான 2 கரண்டி கொடுத்துருக்குறாங்க. அது கூட ஒரு மூடி, அதுக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு வதக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குறதை விட நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. கிஃப்ட்டுன்றதுனால ஏதோன்ற இல்லாமல் நல்லா வெயிட்டாக இருக்குங்க, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதுக்கு ஒரு மூடி கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு கடாய் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். நல்லா கெட்டியாக தெரியுதா? இது நம்ம வந்து கிஃப்ட்டு தானே, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபேனும் நல்லா இருக்குது. இதுக்கு ஒரு மூடி கொடுத்துருக்குறாங்க, நல்லா அழகாக இருக்குது, மூடி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு 2 கரண்டியும் கொடுத்துட்றாங்க. நமக்கு வதக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு 2 செட்டாக கரண்டி வந்துடுது. இது வந்து 2 கிஃப்டாக நம்ம வாங்கிக்கிட்டால் கிடைக்கும். அது எப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரே வவுச்சராக நம்ம ஒரு பில்லு போட்டுக்க வேண்டியது. இந்த மாதிரி கரண்டி கடாய் செட்டாக கொடுத்துருவாங்க. அதே போல் நம்ம இதுக்கு ஃபேனுக்கு பாருங்கள், இதுக்கு ஒரு கரண்டி ஒரு மூடி. நம்ம இதுக்கு வந்து ஃபேனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்தமாதிரி நம்ம கடாய்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 in 1 தான். நல்லாயிருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து டிஃபன் பாக்ஸ் தாங்க நான் வாங்கிக்கிட்டேன். இது வந்து அமௌண்ட் வந்து சின்னதாக நம்ம ஒரு 5000க்குள்ளார ஏதாவது வாங்கினா இது நம்ம இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வாங்கிக்கலாம். நமக்கு வந்து 3 ஐட்டம் கொடுப்பாங்க. நம்ம சாய்ஸ் தான், நம்ம என்ன வேணுமோ நம்ம பார்த்து செலெக்ஷன் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் நமக்கு 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். இது வந்து நம்ம 5000க்குள்ளே இருக்கிற அமௌண்ட்டுக்கு நம்ம ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுக்கிறோம் மாற்றுறோம் அப்படின்னாக்கா நம்ம சின்ன அமௌண்ட்டுக்கு இந்த மாதிரி நம்ம லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கலாம். சரி, நம்ம பசங்களுக்கு யூஸ் ஆகும் சொல்லிட்டு இந்த பாக்ஸ் நான் எடுத்தேன். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. இருக்குது, ஓப்பன் பண்ணலாம். இதுக்கு மேலே மூடி போட்டு அடியில் வந்து நம்ம இது மேலே நம்ம பொரியல்லாம் வச்சுக்கலாம். பசங்களுக்கு கொடுத்து அனுப்ப அடியில் நம்ம லஞ்சு வச்சுக்கலாம். லஞ்சு வச்சு மேலே வந்து நம்ம காய் பொரியல் இதுமாதிரி வச்சு கொடுத்து நம்ம மூடிக்கலாம். சின்னதாக நம்ம சின்ன பசங்களுக்கு நம்ம அழகாக வச்சு கொடுத்துக்கலாம் டிஃபன் பாக்ஸுங்க. இது நமக்கு வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைகளும் நம்ம கொடுத்து அனுப்பலாம் ஸ்கூலுக்கு. இந்த சின்ன வாணல் இதுவும் அங்கே தாங்க வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது, அழுத்தமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா அழுத்தமாக இருக்குது. நம்ம சட்னி வதக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது நமக்கு, நல்லா அழகாகவும் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு ஆடி மாதத்தில் நம்ம நகை எடுக்கணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஜிஆர்டிக்கு போங்க. கண்டிப்பாக நமக்கு ஆஃபரில் இந்தமாதிரி நமக்கு கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் நம்ம வாங்கிட்டு வரலாம்.
இது வந்து ஹேண்ட் பேக்குங்க. இதுவும் நான் ஜிஆர்டியில் வாங்கினது தான். நம்ம புதுசாக நகை எடுத்தாலும், புதுசாக நம்ம நகை எடுத்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் நமக்கு கிஃப்ட்டு உண்டு. நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம அமௌண்ட்டு போட்டு போட்டு எடுக்கணும் இல்லை, நம்ம கிஃப்ட்டு ஏதாவது நம்ம புதுசாக நம்ம சீட்டு போட்டிருந்தாலும் அதுக்கு உண்டு. சீட்டு போட்டு எடுத்ததுக்காக வந்தது இது எங்களுக்கு hand bag, silver hand bag. நல்லா நம்ம வந்து டிஃபன் எடுத்து வைக்கலாம், சாதம் எடுத்து வைக்கலாம், நல்லாவும் இருக்குது. இது வந்து நம்ம சீட்டு போட்டு எடுத்தது தாங்க கொடுத்த கிஃப்ட்டு. இது வந்து நம்ம வந்து 12 மாதம் சேருவோம் இல்லையா, அந்த சீட்டுக்காக நமக்கு கொடுத்த கிஃப்ட்டு தான் அது. இந்த ஹேண்ட் பேக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு, நம்ம சாப்பாடு டிஃபன்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, நல்லாயிருக்கும் ஒர்த்து. வீட்டில் உள்ள லேடிஸ்ங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நமக்கு கிச்சனுக்குள்ள ஐட்டம்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா. எங்கள் வீடியோ பார்த்தீங்களா, எப்படி இருக்குது? நான் காமிச்ச கிஃப்ட் ஐட்டம்லாம் பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா, ஒர்த்தாக இருக்கா சொல்லுங்கள். இது எல்லாமே நான் ஆடி ஆஃபரில் வாங்கினது தான். எல்லாம் ஃபுல் அமௌண்ட்டு கொடுத்து வாங்கினதில்லை. சீட்டு போட்டு வாங்கினது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கினது, ஒரு சில ஐட்டம் மட்டும் ஒரு சில பொருட்கள் நம்ம பணம் கொடுத்து வாங்கினது. இது எனக்கு கிஃப்ட்டு சீட்டு போட்டு வாங்கினதுக்கு, இது எக்ஸ்சேஞ்சுக்கு, இது ரெண்டு மட்டும் ஒரு ஒரு நகைக்கு ஒரே பில்லாக போட்டு நான் வாங்கிக்கிட்டேன். இது எனக்கு எல்லாமே கிச்சனுக்கு, நம்ம லேடிஸுங்களுக்கு கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற பொருள்னால் ரொம்ப பிடிக்கும் இல்லையா. எல்லாமே நம்ம அதிகம் நம்ம மேக்ஸிமம் வாங்குறது எல்லாமே கிச்சனுக்கு நம்ம பார்த்து பார்த்து தான் வாங்குவோம். அது இல்லாமல் எல்லாமே நமக்கு கடையில் வாங்குறதோட எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குது. கடாயிலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கரண்டி கொடுத்துருக்காங்க, செட்டாகவே வந்திருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா எங்கள் வீடியோ? பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறோம், நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கன் ஆன் பண்ணுவீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.